அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீன தத்துவ ஞானி கன்ஃபியூசஸிடம் சிலர் கேள்வி கேட்கிறார்கள். இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை ஆளக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்றால் நீங்கள் எதை முதலில் செய்வீர்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு கன்ஃபியூசஸ் சொல்கிறார், அவர் நினைத்திருந்தால் நான் இந்த ஊரை மாற்றுவேன், உலகத்தை மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொன்னார், என்னுடைய மொழியை ஆட்சி பீடத்தில் அமர்த்துவேன் என்று சொன்னார். அதற்கு காரணம், என்னுடைய மொழியை நான் ஆட்சி பீடத்தில் அமர்த்து அமர்த்தவில்லை என்றால் நீதி தடுமாறும், மக்களின் பொது நல்லொழுக்கம் கெட்டுப்போக வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் என்னுடைய மொழியை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவேன் என்று சொன்னார். மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி மட்டுமல்ல. மொழி என்பது தொடர்பு கருவி மட்டுமல்ல. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல ஜெர்மனி ஜெயிச்சிருது, பிரான்ஸ் தோத்து போயிருது. போரின் முடிவுல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? தோத்து போன பிரான்ஸ் அந்த பிரான்சுக்கு சொந்தமான அல்சல் மாகாணத்தை ஜெர்மனிக்கு விட்டு கொடுக்கணும். இதுதான் போரின் முடிவுல போடப்பட்ட ஒப்பந்தம். அதே மாதிரி விட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஜெர்ம ஜெர்மனி அந்த மாகாணத்தை கைப்பற்றியவுடன் முதல் சட்டம் போடுது, அந்த மாகாணத்துல யாரும் பிரெஞ்சு மொழி படிக்க கூடாது, பிரெஞ்சு மொழிக்கு தடை என்று சட்டம் போடு சட்டம் போடுறாங்க. ஒரு பிரெஞ்சு மொழி ஆசிரியர் அந்த மொழியை அழிய விடாமல் அடைகாத்து பார்த்து வருகிறார். தன்னுடைய மாணவர்களுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துகிறார். பிரெஞ்சு மொழி எப்பேற்பட்ட மொழி தெரியுமா? அந்த மொழியின் வரலாறு என்ன தெரியுமா? அந்த மொழியின் சிறப்பு உனக்கு தெரியுமா? மாணவர்களுக்கு மொழி பற்றிய ஊட்டுகிறார். லூயி பிராசட் என்கிற ஒரு மாணவன், அந்த பிரெஞ்சு மொழி ஆசிரியர் அவருடைய மாணவர் லூயி பிராசட், அந்த மாணவன் வருகிறான். அதிகாரத்தில் அமர வேண்டிய என்னுடைய மொழி அந்நியனிடத்தில் சிக்கி தவிக்கிறது, இதை பார்த்துட்டு ஒருபோதும் சும்மா இருக்க மாட்டோம் என்று சொல்லி போராடுகிறார். போராடி அந்த மாகாணத்தை மீட்டெடுத்து மீண்டும் அந்த மாகாணத்தில் பிரெஞ்சு மொழியை அதிகாரத்தில் அமர்த்துகிறார். ஒரு லூயி பிராசட் நினைச்சாரு, மாகாணத்தை மீட்டெடுத்து அந்த மொழியை அதிகாரத்தில் அமர வச்சாரு. இங்க தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான லூயி பிராசட்கள் இருக்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள், எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தினந்தோறும் அடுத்த தலைமுறைக்கு மொழி உணர்வை கடத்துகிறார், மொழி பற்றிய ஊட்டுகிறார். கட்டாயம் சீமானின் மாணவர்களாகிய நாங்கள் எங்கள் மொழியை சமஸ்கிருத பிடி சமஸ்கிருதத்தின் பிடியில் இருக்கக்கூடிய, ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கள் மொழியை கட்டாயம் மீட்டெடுப்போம். கட்டாயம் நாங்கள் மீட்டெடுப்போம். சிந்திச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது தமிழ் தமிழர் நாடு தமிழ்நாடுன்னு பேசினா திமுகவான்னு கேட்டுக்கிருந்தாங்க. ஆனா இப்ப போய் பேசுங்க, நீங்க நாம் தமிழரா சீமானாலான்னு கேட்பாங்க. மாறும், மாத்துவோம்.
சொல்லுவாங்க, கருணாநிதி மொழியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார், கருணாநிதி மொழியின் வளர்ச்சிக்காக எழுதினார், மொழியின் வளர்ச்சிக்காக பேசினார் என்று. சத்தியமான உண்மை, நம்புங்கள். நான் வேற ஒரு இயக்கத்தில் இருந்தாலும் கருணாநிதி அவர்கள் மொழியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டார், மொழியின் வளர்ச்சிக்காக எழுதினார், பேசினார் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது எந்த மொழி? கனிமொழி. கனியின் மொழியின் வளர்ச்சிக்காக பேசினார், எழுதினார், டெல்லி வரை கனிமொழியை வளர்த்து விட்டார். ஆனால் தமிழ் மொழி என்னாச்சு? அழியிற மொழியை பட்டியல்ல, அழிஞ்சிட்டு வர்ற மொழிகள் பட்டியல்ல தமிழ் மொழி இடம்பெற்றிருக்குது. சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க மக்களே. எத்தனையோ பேத்துக்கு நம்ம அதிகாரத்தை கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம். நம்ம மொழி பெருமையா நம்ம பேசுறோம், வென்றாக வேண்டும் தமிழ் நம்ம பேசுறோம். ஆனா நம்மளோட தமிழுடைய நிலைமை என்னாச்சு? செத்துக்கு இருக்குது மொழி, செத்துக்கு இருக்குது. ஆனாலும் பேசுவாங்க, நாங்க தான் மொழியை காப்பாத்தணும், மொழிக்காக நாங்க உழைத்தோம், மொழிக்காக பாடுபட்டோம் என்று. சத்தியமாக நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். இவர்கள் மொழியை வைத்து பிழைத்தார்களே ஒழிய மொழிக்காக உழைக்கல. ஆனால் சீமானின் தம்பிகள், அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட எல்லாருமே மொழிக்காக உழைக்கிறோமே தவிர மொழியை வைத்து பிழைக்கல. கண்டிப்பாக கண்டிப்பாக Naam Tamilar கட்சி அதிகாரத்தில் அமரும் பட்சத்தில் எங்கள் மொழி தானாக வெல்லும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை.